வணக்கம். உங்கள் எல்லோரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே இன்ட்ரெஸ்டிங்கான வெஜிடேரியன் ரெசிபி வீடியோஸ் கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். நிறையா சிம்பிள் ரெசிபீஸ், ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் முக்கால்வாசி நம்ம ரெசிபீஸ் எல்லாமே இருக்கும். எந்த விதமான ஃபேன்சி இன்க்ரீடியன்ஸ்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த மாதிரி வந்து ஒரு சிம்பிளான ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறோம். இன்ஃபேக்ட் இன்றைக்கி வந்து நான் sriramanavamiன்னு சொல்லிட்டு என்ன neiveidhyam பண்ணினோ அதை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது ஒரு neermor, panagam, ஒரு vadaparuppu அண்ட் payasam. இது வந்து நான் சிம்பிளாக எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாருமே வந்து என்னோட ரெசிபி வீடியோஸை வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு என்ன தோணித்து அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் வந்து எவ்வளோ ஈஸியாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதாவது ஒரு அர்த்தத்தோடு பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு இப்போ sriramanavami அப்படிங்கிறது வந்து நல்லா அந்த வெயில் காலத்தில் வரக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவல், ஒரு சின்ன ஃபெஸ்டிவல் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு neermor, ஒரு panagam, அதாவது நமக்கு உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய விஷயங்களாக வந்து நைவேத்தியமாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ வடநாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போது பனிக்காலத்தில் தான் வந்து இந்த எள்ளு வச்சு பண்ணுற பலகாரங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப நிறையா பண்ணுவாங்களாம். அந்த கஜக் மாதிரி ஐட்டம் அதெல்லாமே வந்து உடம்புக்கு வந்து ஒரு சூட்டை கொடுக்கும். நம்ம கொண்டாட்டங்களும் சரி, நம்மளோட உணவு பழக்க வழக்கங்களும் சரி, பண்டிகைகளும் சரி, எல்லாமே அந்த அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி, அந்த அந்த சீதோஷண நிலைக்கு ஏற்ற மாதிரி, அந்த மாதிரி ஒரு அர்த்தத்தோடு தான் வச்சுருக்காங்க இல்லையா? எதுவுமே வந்து அர்த்தம் இல்லாமல் அவங்க வைக்கவே இல்லை. நமக்கு தான் வந்து சிலப்போ வந்து இது கரெக்டாக அது தப்பான ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி நம்மள அந்த உண்மையான அர்த்தத்தையே நம்ம வந்து மறந்து போய்ட்றோம். எல்லாத்துலேயும் ஒரு அர்த்தம் இருந்தது. எல்லாமே வந்து ஒரு நம்ம நடைமுறை வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி தான் இருந்தது இல்லையா? இது வந்து எனக்கு உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு தோணித்து அதனால் நான் சொல்கிறேன். இந்த ஐட்டம் எல்லாமே sriramanavami அன்னைக்கு தான் பண்ணணும்னு கிடையாது, ரெகுலராக கூட நம்ம பண்ணலாம். சரி வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் vadaparuppuக்கு தேவையான அளவு பாசிப்பருப்பை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1 to 2 ஹவர்ஸ்க்கு ஊற வச்சுட்டேன். உங்கள் பாசிப்பருப்பு குவாலிட்டியை பொறுத்து நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் வெள்ளரிக்காய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய், சின்ன பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். இப்போ ஊறின பாசிப்பருப்பை நல்லா தண்ணீர் வடிச்சிட்டு இந்த வெள்ளரிக்காயோட சேர்த்துற வேண்டியதுதான். நீங்கள் வந்து கேரட் மாங்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் துருகின தேங்காயும் சேர்த்தாச்சு. இதுக்கு ஒரு சிம்பிளாக கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிப்பு கொடுக்க வேண்டியது தான். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்மளோட vadaparuppu சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது நார்மல் salad மாதிரி கூட நீங்கள் நார்மல் டேஸ்லேயும் எடுத்துக்கலாம். இப்போ neermor பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் பெருங்காயம், உப்பு ரெண்டும் சேர்த்துருக்கேன். அப்புறமா ஃப்ரெஷ்ஷாக செட் பண்ண கர்டு எடுத்துக்கணும். நம்ம நைவேத்தியத்துக்குனாலே எப்போவுமே ஃப்ரெஷ் கர்டு தான் எடுத்துப்போம் இல்லையா? அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக செட் பண்ண கர்டு எடுத்துக்கோங்க.
ரெகுலர் neermorக்கும் இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரெஷ் கர்ட் எடுத்துக்கிட்டால் நல்லாவே இருக்கும். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த ஃப்ரெஷ் கர்டை நல்லா பீட் பண்ணிவிட்டு நம்ம குடிக்கிற ட்ரிங்கிங் வாட்டர் எடுத்து மிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். சில பேர் இதில் வந்து இஞ்சி பச்சை மிளகாயெல்லாம் அரைச்சி ஊற்றுவாங்க. அது நான் அந்த மாதிரி ரொம்ப காரமாக பண்ண விரும்பலை. ஏன்னா இது வந்து நம்ம சம்மருக்காக பண்ணும்போது வந்து நல்லா கூலாக குடிக்கிறதுக்கு இதமாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான். இப்போ neermorும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து panagam பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்து இதே மாதிரி ஒரு ஏலக்காய், கிராம்பு, நாட்டு சர்க்கரை எடுத்துகிட்ருக்கேன். நீங்கள் பொடிச்ச வெல்லம் கூட எடுத்துக்கலாம். இதோட வந்து கொஞ்சம் நம்ம அதே மாதிரி ஃப்ரெஷ் வாட்டர் குடிக்கிற தண்ணியை வந்து நல்லா கலந்து வச்சிட வேண்டியதுதான். இதில் நான் 2 துளசியும் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் இந்த மாதிரி neiveidhyam பண்ணுற ஐட்டத்துக்கு எல்லாமே இந்த வாசனை பொருட்கள் சேர்க்குறது ரொம்ப நல்லது. சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிட வேண்டியது தான். இப்போ neermorும் ரெடி. பாயாசம் ரொம்ப சிம்பிளுங்க. நான் வந்து குக் பண்ண சாதம் இருந்தது இல்லையா, அந்த வடித்த சாதமும் அதோட கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் கொஞ்சம் நெய்யும் சேர்த்து நல்லா மேஷ் பண்ணிக்கிட்டேன். அப்புறமா கொஞ்சம் கிராம்பு, ஏலக்காய் தட்டினது, அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, திராட்சை இது எல்லாத்தையும் அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் தண்ணியும் பாலும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டேன். அவ்வளோதான், நம்மளோட சிம்பிளான பாயாசமும் இப்போது ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், neiveidhyam எல்லாமே எடுத்து நான் ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ போய் நம்ம பூஜை பண்ண வேண்டியது தான். அவ்வளோதான். நான் வந்து இது வந்து சிம்பிளான neiveidhyam உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.